Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். லூக்கா புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், பயப்படாதே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. பாருங்கள், ஒரு அழு அருமையான கர்த்தருடைய வார்த்தை, பயப்படாதே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. பாருங்கள், சகரியாவுக்கும் எலிசபெத்திற்கும் நேராய் வந்த ஒரு வார்த்தை. அவர்கள் நீண்ட காலமாய் குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவர்கள் காத்து கொண்டிருக்கும் பொழுது தேவ தூதனிடத்திலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? பயப்படாதே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இன்னைக்கு நீண்ட நாட்களாய் நாம் காத்து கொண்டிருக்கிற எந்த விஷயமானாலும் ஒரு நாளும் அதை கண்டு நீங்க சோர்ந்து போக வேண்டாம், பயப்பட வேண்டாம். கர்த்தர் சமூகத்தில் நீதியாய் இருந்து உண்மையாய் வாழ்ந்து அவருடைய நாமத்தை மட்டும் உயர்த்தி கொண்டே இருங்கள். நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், சகரியாவிற்கும் எலிசபெத்திற்கும் நடந்த அதே காரியம் உங்க வாழ்விலும் நடக்க கர்த்தர் உதவி செய்வார். பாருங்கள், இத்தனை நாட்களும் குழந்தை இல்லையே என்று சொல்லி காத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் கேட்கத்தக்கதான ஒரு நல்ல செய்தியை தேவதூதன் மூலமாய் கர்த்தர் பேசுகிறார். அந்த வார்த்தை, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு ஒரு உத்தரவை நீங்க பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். நிறைய பேர் யோசிப்பாங்க, என் வேண்டுதெல்லாம் கேட்கப்படுதா, நான் இவ்வளவு நாளும் ஜெபிக்கிறேனே, இந்த காரியத்துல எனக்கு ஒரு விடுதலை இல்லையே என்று சொல்லி நிறைய பேர் நீங்க ஒருவேளை யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு நாளும் நீங்க சோர்ந்து விடாமல் தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருங்கள். ஏன்னா நமக்கு வேண்டிய பதில் நம்ம அருகில இருக்கிறது, தூரத்துல இல்லை. Our answer is near for us. நம்முடைய அருகில் அது இருக்கிறது. சீக்கிரத்தில் அதை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. சோர்ந்து போகாதீங்க. சகரியாவுக்கு கொடுக்கப்பட்ட அதே வார்த்தை உங்கள் குடும்பத்திலே தேவன் தந்து உங்களை மகிழ்விப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களிடத்து கர்த்தரிடத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்ற வார்த்தை வரும் பொழுது அதை விட பெரிய சந்தோஷம் வேறு ஒன்று இல்லை. இன்னைக்கு அப்படிப்பட்ட சந்தோஷத்தால் உங்களை நிரப்பி உங்கள் ஜெபங்களுக்கெல்லாம் பதிலை கொடுத்து உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.